Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோடு ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன நடந்துச்சு தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்கள் மாமா அப்படின்னு கேட்குறாங்க. பாரதி கிட்ட வந்து தமிழை வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாப்புல நம்ம ரத்னா. என்ன இப்படி சொன்னால் எப்படின்னு அதுக்கப்புறமேட்டுக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. பாரதி வந்து தயவு செஞ்சு தமிழை என்னோட அனுப்பி விடுங்க மாமா அப்படின்னு கேட்குறப்ப, முடியவே முடியாதுமா, நீ ஆதி தம்பி சந்தோஷமாக வாழணுன்ட்டு தான் வந்து நான் கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் அங்கெல்லாம் வந்து தமிழ் பாப்பாவை வந்து நான் அனுப்பி விட முடியாது உன் கூட அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறோம், வண்டி எடு மணி அப்படின்னு சொன்னோன்னே வண்டி எடுக்கலான்னு போடுறாங்க. உடனே காலில் விழுந்து கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம பாரதி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. ஏம்மா ரோட்டுமா, ஏம்மா இப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, தூக்குமா தயவு செஞ்சு அப்படின்னு சொன்னோன்னே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே தூக்குறவங்க மரகதம், தயவு செஞ்சு நான் எந்திரிக்க மாட்டேன், நீங்கள் வந்து என்னை வந்து தமிழ் பாப்பாவை என் கூட அனுப்பி வச்சா மட்டும்தான் நான் வந்து எந்திரிப்பேன் அப்படின்னோடனே, சரிம்மா உன்னால் தமிழ் பாப்பா இல்லாமல் இருக்க முடியாதுன்னு எனக்கு மனசு நல்லா புரியுது, அதுக்காக வேற என்ன ஒரே ஒரு ஆப்ஷன் தரேன், நீ என்னோட வந்து வீட்டுக்கு எப்போதும் போல் வந்து இந்த கல்யாணம் நடந்ததை மறந்துட்டு என் கூட தமிழ் பாப்பாவும் எங்கள் வீட்டில் என் மகளாகவே இருந்துரு அப்படின்னோடனே, என்னம்மாம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அப்படித்தாம்மா பேசுவேன், அந்த குடும்பத்தை நம்பியெல்லாம் வந்து நீ ஆதி தம்பியும் சேர்ந்து வாழணுன்னா எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, நீ அங்கே இருந்துக்க. ஆனால் அந்த குடும்பத்துக்குள்ளே வந்து என் தமிழ் பாப்பாவை இனிமேல் எந்த ஜென்மத்திலையும் நான் அனுப்பவே முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன மாமா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் தானே மாமா ஆதியை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணுன்ட்டு இருந்தேன், இப்போ வந்து நீங்களே வந்து இப்படி சொன்னால் எப்படி அப்படின்னு சொன்னோன்னே, எனக்காக இன்னும் ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க, நான் இல்லாதப்ப இது மாதிரி நடந்துருச்சு, நான் இருந்திருந்தால் இந்த மாதிரி நடக்க விட்டுருப்பேன், அது உங்களுக்கும் தெரியும் தானே, ஏன் இப்படி பேசுகிறீங்க? இனிமேல் வந்து நான் வந்து இப்போ தமிழை வந்து கவனமாக பார்த்துப்பேன், நான் ஆதிக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி நான் வந்து நானே அவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படின்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, தமிழை என்னால் பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு சொன்னோன்னே மரகதம் வந்து சரி ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருக்கிறப்ப, ரத்னம் போனால் போகுது, உனக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், இந்த தடவையும் நீ விட்டுட்டேன்னு வச்சுக்க, இனி வந்து நான் வந்து தமிழை வந்து உன்கிட்ட வந்து அனுப்பி விடவே மாட்டேன், அப்புறம் என்கிட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே ஆட்டோவில் வந்து கிளம்பி இந்த பக்கம் வந்து வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க. இந்த பக்கம் ஆதி வந்து எங்கேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக தமிழ் பாப்பா வந்து தலையில் அடிபட்டதோடு ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. பாரதி வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இந்த பக்கம் ஆதிக்கு வந்து எல்லா உண்மையும் வந்து நிச்சயமாக வந்து தெரிய வருமா அப்படின்னு காமிச்சிட்டு அதோட அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்க.